கண்ணெதிரே தோன்றினாள்.
மா, டிஃபன் ரெடி ஆயிடுச்சா இல்லையா?
ஒரு நிமிஷம் இருடா, வரேன். அருண், இந்தாடா முதல்ல காஃபியை குடி.
டிஃபன் இல்லையா?
முதல்ல இந்த காஃபியை குடுறா. கொஞ்ச நேரத்துல டிஃபன் ரெடி ஆயிடும். நீ தான் இப்ப வேலையை விட்டுட்டல, வீட்ல தானே இருக்க போற.
ஓ, அப்ப நான் வேலைக்கு போனாதான் நீ டிஃபன் ரெடி பண்ணுவ, இல்லனா உன் சௌரியத்துக்கு பண்ணுவ, அப்படிதானே?
கோச்சுக்காதடா, வேலைக்கு போய்கிட்டு இருக்கப்ப பறந்துகிட்டு போவ. இப்ப ஃப்ரீயா தானே இருக்க, அதான் பொறுமையா சாப்பிடுவேன்னு சொன்னேன்.
திவ்யா,
யார் தம்பி நீங்க? என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
நான் திவ்யாவோட கிளாஸ்மேட் ஆண்டி. ரீசெண்டாக திவ்யாவை பெட்ரோல் பங்கில் மீட் பண்ணேன். வீட்டுக்கு வர சொல்லி லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருந்தா, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ, வாங்க தம்பி,
ஆ
உட்காருங்க.
ஆ ஹலோ சார்.
திவ்யா, திவ்யா.
இதோ வரேன் அத்தை. Hey Karthik, what a surprise! ஒரு ஃபோன் கூட பண்ணாம வந்து நிக்கிற.
இந்த வழியாக வந்தேன். எனக்கும் ஆஃபீஸ் போகிறதுக்கு 1 hour time இருக்கு. அதான் உன் வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
அத்தை, இவர் என்னோட கிளாஸ்மேட், பேரு கார்த்திக். HCLல ஒர்க் பண்றான்.
அப்படியா? எவ்வளவுப்பா சம்பளம்?
என்ன பிடிச்சது போக 1.5 லட்சம் வரும் ஆண்டி.
ஐயோ, 1.5 லட்சமா? அப்படியா?
ம்.
கார்த்திக், இவர் தான் என்னோட husband.
Ah hello sir, I am Karthik. It's okay sir. சில பேருக்கு பார்த்ததும் பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். அப்படி தான் சாருக்கு என்ன பிடிக்கலன்னு நினைக்கிறேன். No problem.
புது ஆளுங்களை பார்த்தா அவன் கொஞ்சம் கூச்சப்படுவான். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
பரவாயில்ல ஆண்டி.
கொஞ்சம் இருங்க, நான் போய் உங்களுக்கு போன்விட்டா எடுத்துட்டு வரேன்.
ஆ வேண்டாம் ஆண்டி, ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு. அதான் வீடு தெரிஞ்சிருச்சுல்ல. இனிமேல் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நான் வரேன். நான் கிளம்புறேன். அப்போ வரேன் திவ்யா.
ஓகே கார்த்திக், நானும் அப்படியே வேலைக்கு போக வேண்டியதான்.
அப்படின்னா தம்பி கூடவே பைக்ல போ.
ஆ
அப்படியே போற வழியில பங்க்ல இறங்கிக்கோ.
ஆமாம்ல, நீ வா திவ்யா, நான் ட்ராப் பண்ணுறேன்.
இல்லை கார்த்திக், நான் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன்.
ம்
என்ன திவ்யானி, கூட படிச்ச பையன் ரொம்ப நாள் கழிச்சு பாத்துக்கிறீங்க, பேசிட்டே போவீங்கன்னு சொன்னா ஆட்டோல போறேன்னு சொல்ற.
ம்
தம்பி கூட போமா.
ம் ஓகே ஆண்டி, நான் வரேன்.
ம்.
பாய் சார், வா போலாம்.
ம் வரேன் அத்தை.
ம்.
ஆ.
மா, போய் டிஃபன் ரெடி பண்ணுமா.
ம்.
திவ்யா நீ யார் கூட பைக்ல போறாங்க? அம்மா,
ஆ சக்தி, இப்பதான் வேலைக்கு போன, அதுக்குள்ள திரும்ப வந்துட்ட?
போனை மறந்து வச்சுட்டு போயிட்டம்மா, அதை எடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆஹா.
அது சரிம்மா, திவ்யா அண்ணி யார் கூடயோ பைக்ல போறாங்களே, யாருமா அது?
அதுவா, அந்த பையன் பேரு கார்த்தி, திவ்யாவோட கிளாஸ்மேட்டா. பெரிய கம்பெனில வேலை பாக்குறானா, மாசம் 1.5 லட்சம் ரூபாய் சம்பளமா.
அம்மா, நான் என்ன கேக்குறேம்மா, நீ என்னம்மா சொல்லிட்டு இருக்க?
எல்லாம் வேணும்னே அருணை வெறுப்பேத்த தான் இப்படி பண்ற. எப்ப பார்த்தாலும் திவ்யாவை திட்டி ஒதுக்கி வைக்கிறான்ல, அதுக்கு இதுதான் வைத்தியம்.
மா,
டேய், என்னடா அங்க சத்தம்?
டிஃபனை வச்சுட்டு அப்புறம் நீ என்ன வெட்டிக்கிறத வேணாலும் பேசிக்கோ, எனக்கு பசிக்குது.
கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, ஒரு 10 நிமிஷம்.
எல்லாமே ரெடியா தானம்மா இருக்கு.
கொஞ்சம் கூட அறிவே இல்லை. நம்ம வீட்டு மருமகளை எவன் கூடய பைக்ல அனுப்பி வச்சுட்டு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம பெருமையா பேசிட்டு இருக்கு. இதுல அவன் நல்லவன் நொல்லவன்னு புகழ்ச்சி வேற. இதெல்லாம் ஒரு மாமியார். சி.
இப்ப புரியுதா பையன் பொறாமையில எப்படி பொங்குறான் பாரு. இதுக்கு தான் நான் அப்படி பண்ணேன். இப்பதான் திவ்யா அவனுக்கு பொண்டாட்டினோ அவ எனக்கு மருமகன்னோ உங்க அண்ணனுக்கு உரைக்குது.
அம்மா, இதெல்லாம் திவ்யா அண்ணிக்கு தெரியுமா?
அவளுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது.
எப்படிம்மா இப்படியெல்லாம் யோசிக்கிற?
மா, டிஃபன் ரெடியா இல்லையாமா?
இருடா, கேட்ட உடனே குடுக்கணும்னா கேரளாவுக்கு போய் மாய மந்திரம் தான் கத்துட்டு வரணும். கொஞ்சம் இரு, கார்த்திக் தம்பிய பத்தி சக்தி கிட்ட சொல்லிட்டு இருக்கல.
சரி, பொறுமையா செஞ்சு நீயே சாப்பிடு. சாப்பாடு பண்றாங்களா சாப்பாடு.
ஐயோ
சரிப்பா. இதுதான் உங்க அண்ணன். அந்த பொண்ணு திவ்யா மேல மனசு முழுக்க ஆசைய வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் அவளை பிடிக்கல பிடிக்கலன்னு அழ வச்சுட்டே இருக்கான். அதுக்குதான் இந்த அதிர்ச்சி வைத்தியம்.
அம்மா, உன் மூளையே மூலமா.
இந்த ஆம்பளைங்களே இப்படிதான் சக்தி, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அதை வெளியில காட்டாம முறுக்கிக்கிட்டு திரிவாங்க. அதே சமயம் அவங்களுக்கு பிடிச்சவங்களோட வேற யாராவது பேசுனா அத அவங்களால தாங்கிக்கவே முடியாது.
என்னமோ அண்ணனும் அண்ணியும் சந்தோஷமா இருந்தா சரி. ஆமா, இதை ஏன் நீங்க இத்தனை நாளா பண்ணவே இல்ல? ஆரம்பத்திலே பண்ணிருக்கலாம்ல.
எனக்கு தோணுனாதான் நான் பண்ணிருப்பனே. எல்லாம் சம்மந்தியோட ஐடியா.
யாரு, மணிவண்ணன் ஐயாவா?
ஆமா.
அவருக்கு இப்படியெல்லாம் ஐடியா பண்ண தெரியுமா?
இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த கார்த்திக் தம்பி கூட சம்மந்தியோட ஏற்பாடுதான்.
அப்போ சம்மந்தியும் சம்மந்தியும் ஒண்ணு சேர்ந்துதான் நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா.
நானும் என் வீட்டுக்காரரும் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா ஒண்ணு சேர்ந்திருக்கோம். இந்த நேரத்துல யாரோ ஒருத்தன் எதுக்காக அவரை கொலை செய்ய வரணும்? நாங்க யாருக்கு என்ன துரோகம் பண்ணோம்? எதுக்காக இப்படி உயிரை எடுக்கிற அளவுக்கு எங்களுக்கு எதிரிங்க உருவாகணும்? எதுவுமே புரிய மாட்டேங்குதுமா. குழப்பமும் கண்ணீரும் தான் மிஞ்சி நிக்குது. இனிமே அவருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. நீதான் அவருக்கு பக்க துணையா இருந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
ருத்ரா, என்னாச்சு? என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க? சொல்லு ருத்ரா, என்னாச்சுமா?
எனக்கு ஒரே பதட்டமாவும் குழப்பமாவும் இருக்குங்க.
என்ன ருத்ரா, எல்லாருக்கும் ஆறுதலா இருக்கிற நீயே இப்படி சொல்ற? என்னால புரிஞ்சிக்கவே முடியல.
நாம மன ரீதியா கஷ்டத்துல இல்லாதப்ப அப்படி கஷ்டத்துல இருக்கிற மத்தவங்களுக்கு ஆறுதலா இருக்கும். ஆனா அதே கஷ்டம் நமக்கு வரப்பதானே வலியும் வேதனையும் புரியுது.
இப்ப நீ வேதனைப்படுற அளவுக்கு அப்படி என்னம்மா நடந்துச்சு?
இன்னைக்கு ஒருத்தன் உங்களை கத்தியால குத்த வந்தானே, அதை விடவும் வேற என்ன நடக்கணும்?
அதை நினைச்சுதான் கவலைப்பட்டுட்டு இருக்கியா ருத்ரா? அதான் எனக்கு எதுவும் ஆகல இல்லம்மா. அதை நினைச்சு சந்தோஷம் தானே படணும்.
இனிமே உங்களுக்கு ஆபத்து இல்ல, அது விலகி போயிடுச்சுன்னா சந்தோஷப்படலாம். அது தப்பிச்சு தானே போயிருக்கு. மறுபடியும் உங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ருத்ரா, அப்படிலாம் எதுவும் வராதுமா. நீ மனசை போட்டு குழப்பிக்காத. ஆ வாமா இந்து, சரியான நேரத்துல தான் வந்திருக்க. இங்க பாரு ருத்ராவை, இன்னைக்கு ஒருத்தன் என்னை கத்தியால குத்த வந்ததை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கா. அதுல இருந்து தான் நான் தப்பிச்சிட்டேன்ல, அந்த ஆபத்து திரும்ப வந்துருமோன்னு ரொம்ப பயந்துட்டு இருக்கா.
அப்படி வந்தா எனக்கு சந்தோஷம்தான். அந்த பயம் ருத்ராவுக்கு மட்டும் இல்லண்ணே, எனக்கும் தான் இருக்கு. நீங்க வீட்டுக்குள்ள வந்ததும் இப்படி ஆயிடுச்சேன்னு நானும் பரித்தவிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். எனக்கே இப்படி இருக்குன்னா ருத்ராவுக்கு எப்படி இருக்கும்?
நான் பண்ண தப்புனால தானே இதெல்லாம் நடக்குது.
ருத்ரா, என்ன நீ கடைசியில உன்னையே நீ குத்தம் சொல்லிக்கிற? அப்படி நீ என்னதான் தப்பு பண்ண?
அன்னைக்கு நான் உங்களை சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு அனுப்புனப்ப என் கழுத்துல இருந்த தாலியை கழட்டி வீசினேன். அப்ப கோவத்துல நான் அப்படி பண்ணது தோஷத்துல முடியும்னு எனக்கு தெரியாது. ஆனா இத்தனை வருஷம் கழிச்சு நாம ஒண்ணு சேர்ந்தப்ப அந்த தாலி தோஷம்தான் ஆபத்தை உருவாக்கி உங்களை என்கிட்ட இருந்து நிரந்தரமா பிரிக்க பாக்குதோன்னு என் மனசுக்கு தோணுதுங்க.